அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நாளன்று பொன்பரப்பி என்ற கிராமத்தில் ஒரு யாரும் விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடைபெற்றது இரு தரப்புக்கும். அதை நான் நியாயப்படுத்தி பேசல. நான் அந்த இரு தரப்பிலும் யார் தவறு சென்றாலும் தண்டனை அனுபவிக்கட்டும், காவல்துறை தன் கடமையை செய்யும், அப்படி செஞ்சுட்டு தான் இருக்கு. இரு தரப்பிலையும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அது ஒரு சம்பவம். அது யார் தண்டனையா? இப்ப பொன்பரப்பி கிராமம் வந்து சுமூகமா இருக்குது. இந்த சூழல்ல இப்ப பாத்தீங்கன்னா சில தலைவர்கள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் மேல எவ்வளவு பெரிய வன்மத்தை உமிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தோழர் முத்தரசன் அவர்கள், மரியாதைக்குரிய எஸ்ரா சற்குணம் அவர்கள், ஆளூர் சானவாஸ் விருத விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இவர்கள்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி மேல அவதூறா அபாண்டமா சில விரும்பத்தகாத வார்த்தைகளை விட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் அந்த தலைவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் என்னவென்று சொன்னால், மருத்துவர் ஐயா அவர்கள் நினைத்திருந்தால் சிதம்பரம் தொகுதியை வாங்கியிருக்கலாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, அங்க ஒரு வேட்பாளரை நிப்பாட்டிருக்கலாம். ஆனா ஐயா அவர்கள் வாங்காம விழுப்புரத்தை வாங்குறார். என்ன காரணம் தெரியுமா? அவரே சொன்னது ஐயா அவர்களே, இதனால வந்து சமூக பிரச்சனை வரும், அதனால அந்த தொகுதி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் ஒரு பெருந்தன்மையா அந்த தொகுதியை வந்து வேண்டான்னு வேற தொகுதிக்கு வர்றாரு. நீங்க இதுல இருந்தே தெரிஞ்சுக்க வேணாமா ஐயா அவர்கள் இப்படி வந்து சாதி வைத்து தான் அரசியல் பண்ணணும் ஐயா அப்படின்னு நினைச்சிருந்தா அந்த தொகுதி வாங்கியிருக்கலாம், போராடி இருக்கலாம். ஆனா அந்த வேலையை செய்யல. தருமபுரி தேர்தல் பணியில் நான் இருந்து கண் கூட பார்த்தோம். நான் அன்புமணி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் வர்றாரு. ஒரு காலனியில கல் வீசி அவருடைய தேர்தல் பிரச்சார வாகனமே கண்ணாடி உடையுது. அப்போ ஒரு மிகப்பெரிய கலவரமாக சூழல், வன்னியர்கள் மக்கள் எல்லாம் அப்படியே வெகுண்டு பயங்கரமா ஆக்ரோஷா இருக்கும்போது மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள் வந்து இந்த விஷயத்தை இப்படியே விடுங்க, அவங்க படிப்பறிவு இல்லாதவர்கள், அவர் யாரோ தூண்டுதலை செஞ்சிருக்கலாம், இதை பெருசுபடுத்தாதீங்க சொல்லி நளினமாக Anbumani Ramadoss அவர்கள் அந்த செய்தியே வெளிவராம அதை அப்படியே அமுத்திட்டார். அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். அவருடைய மனித பண்பை பாருங்கள் நீங்கள். ஏன் இத்தனை வன்மம் பாட்டாளி மக்கள் கட்சி மேல, Vanniyar மக்கள் மேல ஏன் இப்படி நீங்க இது பண்றீங்க? நீங்க சொல்லுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாதா? ஏன் என்று சொல்ல மிகப்பெரிய அரசியல் அரசியல் செய்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான்லாம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில ரொம்ப வருஷமா இருக்கேன். ஐயாவை பலமுறை சந்திச்சிருக்கேன். அப்ப இந்த தலித் சமுதாய மக்களை பத்தி பேசும்போது ஐயா வந்து மிக உயர்வான எண்ணத்தை வச்சிருக்கிறார். அந்த மக்களுக்காக போராடணும், ரொம்ப இன்னோசன்ட், அவங்களுக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நபர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆச்சுதா? யாரோ செய்யற கீழ் இதுல செய்யறதுக்கு அதுக்கு மருத்துவர் ஐயா வந்து காரணமாக முடியுமா? நீங்களே சொல்லுங்க. நீங்க ஐயா அவர்கள் வந்து இப்ப பாருங்க, விழுப்புரத்திலும் கூட மரியாதைக்குரிய வடிவேல் ராவணன் அவரை தான் நிப்பாட்டிருக்கிறாங்க.
ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம். அவர் ஒருவேளை ஜெயிச்சா ஐயா வந்து மத்திய அமைச்சர் கூட பார்த்து அழகு பார்க்கலாம் நம்ம. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு அந்த சகோதர மக்கள் வந்து இதயத்துல வச்சிருக்கிறார். அன்புமணி அண்ணன் அவர்கள் தான் சொல்றாரு அவர் அன்னைக்கு என்கிட்ட, நான் அனைவருக்கும் பொதுவானவன் ஷேக் மைதீன், நான் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவன், எல்லாத்துக்கும் பொதுவானவன் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அவருடைய எண்ணத்தை பாருங்க. ஆளூர் சானவாஸ், விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற ஆளூர் சானவாஸ் வந்து அவர்கள் சொல்ற வீடியோ நான் பார்த்தேன். நான் அவருக்கு இந்த நேரத்துல கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கு போராடுறாராமா. உயர் நீதிமன்றத்துல Vanniyar நீதிபதி அவர்கள் சேர்த்துதான் போராடினாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஐயா வந்து போராடவே இல்லையா? மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து மதுக்கடை, அந்த கடை என்ன Vanniyar மட்டும்தான் எல்லாம் குடியினால கட்டிட்டு இருக்காங்களா? அந்த சமுதாயத்துக்கு சேர்த்து தானே பாடுபடுறாரு ஐயா. எத்தனையோ தமிழ் குடிதாங்கின்னு பேர் வச்சதே திருமாவளவன் அவர்கள் தான் ஐயாவுக்கு. ம் அதே மாதிரி மத்திய அளவுல மத்திய அளவுல இடஒதுக்கீடு கொண்டு வந்தது நம்ம அன்புமணி அவர்கள். இதே திருமாவளவன் அவர்கள், பூட்டா சிங் இவங்கெல்லாம் சேர்ந்து அவர் பாராட்டு விழா எடுத்தாங்க. நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஏன் இத்தனை வன்மம்? சகோதரர்கள் Vanniyar மக்கள், Vanniyar மக்கள்கிட்ட நீங்க பழகி பாருங்க, பாசத்தை காட்டுவாங்க, உயிரே கொடுப்பாங்க. ஆனா நீங்க வந்து அவர்களை எதிரியா சித்தரிச்சு இதனால என்ன வருதுன்னு தெரியல. ஏன் பாட்டாளிமக்கள்கட்சி மேல இந்த தலைவர்கள்லாம் வன்மம்? அதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு சங்கடமா இருக்குது. நம்ம இந்த நேரத்துல பாட்டாளிமக்கள்கட்சி மேல அவதூறு சொல்வர அத்தனை பேரும் ஆழ்ந்த கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க இதோட நிறுத்திக்கங்க, தயவு செய்து அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. தைலாபுரம் தோட்டத்துக்கு வாங்க, நீங்க எதுனாலும் ஐயாட்ட வந்து பேசுங்க. நீங்க ஐயா அதற்கு உண்டான விளக்கத்தை தருவார். எப்பவுமே தைலாபுரம் கதவுகள் உங்களுக்காக திறந்திருக்கும். நீங்க ஐயாட்ட எதுனாலும் சொல்லலாம் உங்களுடைய கருத்துக்களை. ஒரு நல்ல மனிதர் ஐயா அவர்கள், அவர்கிட்ட போய் கேளுங்க. அதை விட்டுட்டு வன்மத்தை நீங்க கட்டவிழ்த்து விடாதீர்கள். அப்படி கட்டவிழ்த்து விட்டாலும் பாட்டாளிமக்கள்கட்சி சட்டப்பூர்வமாக அதை எதிர்கொள்ளும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, மீண்டும் பாட்டாளிமக்கள்கட்சி மேல் வன்மத்தை திணிப்பவர்கள் மீது ஆழ்ந்த கண்டனத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.